ரெண்டே முக்கால் கப்பு. அதுக்கு ச
இப்பதான் விழுந்துச்சு இது மேல இருந்து. பார்வதி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தா இது பாருங்களேன், இந்த பூவை ரொம்ப அழகா இருக்கும். இந்தா பூவு சிவலிங்கத்தை வந்து அப்படியே இருக்கும்போது இது சரியா தவறான்னு கூட தெரியாது. ஆனா இன்ன வரைக்கும் இது.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோங்க. கிறிஸ்மஸ் நெருங்கிட்டே இருக்கா, அதுக்கான முதல் கட்ட வேலையாக இது தனியா மிளகா இதுங்களெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னாவே பாதி வேலை முடிஞ்ச மாதிரிங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயில் அண்ணா வந்து கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் சுள்ளுன்னு வேற இருந்துச்சா, இதான்ப்பா சாயம் காய போட்டுருவோம் சீக்கிரம் அப்படின்ட்டு மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். காயாமல் இருந்த மிச்ச துணிகளையும் கொண்டு வந்து மாடியில் காய போட்டாச்சுங்க. நம்ம இப்போ இதெல்லாமே தனித்தனியாக இங்கே காய வச்சுக்கலாமா? காய வச்சுட்டு அப்படியே முதல் வேலையாக கொண்டு போய் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. தனியா மிளகா இவங்களை மட்டும்தான் காய போடுறேன். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா?
இதை வாங்கிட்டு வந்து காய போட்டு அரைச்சி எவ்வளோ வேலை. அதை நினச்சிட்டு தான் எல்லாரும் ஈஸியாக போய் பொடி கடையில் வாங்கிட்டு வந்துடுவாங்க போல தெரியுது. என்ன மச்சான், பாப்பா கேம்புக்கு போயிருக்காங்க. பாப்பாவை கேம்பில் கொண்டு போய் விட்டது, நம்ம பார்க்க போனது எல்லாமே வீடியோ எடுத்திருக்கோம், எடிட் பண்ணி போடுறோம் சரிங்களா? பாப்பா இல்லாமல் வீடேவும், அதாவது பாப்பான்னு சொல்ல வேணாம் அப்படிம்பீங்க, பிங்கி பிங்கி இல்லாமல் நம்ம வீடே அப்படியே எப்படியோ இருக்கு. பிங்கி இல்லாமல் சிறகொடிந்த பறவை போல் இருக்கிறோம் நாங்கள் அனைவரும். அப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க. சரி, இதை வந்து நல்லா காய போட்டுக்கலாமா? காய போட்டு முடிஞ்சால் இன்றைக்கே கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடணும். இன்னைக்கு பிஸியாக இருக்குமா என்னன்னு தெரியல. என்னன்னா எல்லாருமே இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு கொண்டு வருவாங்க இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் பிஸியாக தானே இருக்கும். வந்து இது தனியாங்க, தனியாக வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு கிலோ தனியாக தனித்தனியாக அரைச்சிக்கலாம். இல்லாட்டி நம்ம மசால் தூள் அரைக்கிற மாதிரி அரைச்சாலும் அரைச்சிக்கலாங்க. நம்ம வந்து தனித்தனியாக அரைச்சி யூஸ் பண்ணுறதுனால சரி அப்படியே அரைச்சிக்குவோம் அப்படின்ட்டு இருக்கேன்.
வாசம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு வாசம். வெயில் நல்லா வருதுங்க இன்னைக்கு. அதான் சுள்ளுன்னு அடிக்குது வெயில். சீ சீக்கிரம் காய போட்டு விட்டுட்டு நம்மளும் கீழே போயிடுவாங்க, இல்லாட்டி நம்மளும் நல்லா காஞ்சிருவோம் வெயில்ல. வீட்டுல இன்னைக்கு நிறைய வேலை இருக்குங்க. தோட்டத்து வேலை, தோ வண்டுகள் வண்டுகள் வண்டுகள். இன்னைக்கு வண்டி வேற அதிகமா ரோட்ல தட்டப்பட தட்டப்படம் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருக்கு. என்ன நீ ரோட்டு மேல குடியிருந்துக்கிட்டு வண்டி வருது வண்டி வருதுன்னு சொல்றியா அப்படின்னு நினைப்பீங்க. சொல்லித்தானே ஆகணும், வண்டி வந்தா வண்டி வருதுன்னு சொல்லுவோம். சரிங்க, இதெல்லாம் நல்லா காய போட்டுக்கிடுவோமா? வறுக்கணும் அப்படின்னாலும் இவ்வளோ உட்காந்து எப்படி வறுக்கிறது அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனத்தை இப்போ வந்து காய போட்டுட்டு இருக்கோம். காய போட்டு அரைச்சிக்கிறோம் அப்படின்ட்டு. கல் எடுத்து வச்சிருவோமா? வச்சுட்டு எப்படி கீழே போய் அடுத்து சமையல் வேலையை பார்க்கணும். இவ்வளோதாங்க அந்த பூவே கிடைக்குது. இங்க பாருங்க, இவ்வளோதான் கிடைக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா இதோட டிப்பு சொல்றீங்களா? இன்னும் கொஞ்சம் அதிகமாக பூ பூக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். இல்லைன்னா கொஞ்சம் பூ கிடைச்சா எனக்கு நல்லா இருக்குங்க, ரொம்ப பிடிக்கும். இந்த பூ காமிங்க, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குல்ல? இந்த வாசம் சூப்பரா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னப்பா மஞ்சு தண்ணியில விளையாண்டுட்டு இருக்கு?
தண்ணியில விளையாடல,
ஐயோ.
அதே நம்ம காய்கறி நட்டுட்டு போயிட்டோமா, அதுக்கப்புறம் வந்து தண்ணியே ஊத்தல, மழையும் பெய்யல. மழை மழை மழைன்னு அழுதுட்டே இருந்தோம். கடைசியில பார்த்தா மழையும் இல்லை ஒண்ணும் இல்லை இப்ப. அதனால சரி நனைச்சிருவோம், நனைச்சிட்டு கொஞ்சம் சாணி கரைச்சி ஊத்திட்டோம் அப்படின்னா இந்த வேலை முடிஞ்சிடும். இனி எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு நாளைக்கு இங்கிட்டு வர முடியாது, சரிங்களா? வீட்லயே வேலை இருக்கும். அதனால சரி வச்ச நாத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்திடுவோம் அப்படின்ட்டு தாங்க தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல மாதிரி பாத்தி கட்டியெல்லாம் நினைக்க முடியாதுங்க, இந்த மாதிரி ஓசு போட்டு தான் நினைக்கிறது. இந்த ஏழை செடிக்கு எல்லாமே தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லது தானே, வெயில் ஆயிடுச்சு.
தண்ணி அடிச்சிட்டோம். அடுத்து வந்துட்டு நம்ம இதுக்கு சாணி கரைச்சி ஊற்றிடுவோம் அப்படின்ட்டு. சாணி பால் ஊற்றுனா சீக்கிரமா செடியெல்லாம் எந்திரிச்சிருங்க. அதனால கரைச்சிட்டு இருக்கேன். ஊற்றிடலாமா இனி? ஒவ்வொரு கப்பு போதும்ல மச்சான்? ஒரு கப்பு போதும். என்னன்னா நம்ம தண்ணி இப்போ நனைச்சி விட்டுட்டோம்ல, அதனால அப்படியே ரவுண்ட் ரவுண்டா ஊற்றிக்கிடுவோம்.
சவுண்ட் இன்னும் சரியாகலையில சவுண்டு.
ஆ ஏன் மச்சான்? மச்சானுக்கு வந்து ஜலதோஷங்க. அது வந்து அவருக்கு சவுண்டு கொஞ்சம் அடைச்சிருக்கு. அதான் கேட்குறாரு, நான் பேசுறது கேக்குதா, நான் சொல்றது புரியுதா அப்படின்ட்டு. அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை மச்சான், சரியாயிரும்.
ஓகேம்மா.
நம்ம இனி இது இங்கிட்டு ஊத்திட்டோம், அந்த பக்கம் ஊத்திக்கிடுவோமா? எல்லாத்துக்குமே கரைச்சி ஊத்தியாச்சுங்க. நம்மளுடைய தக்காளி காய் இங்க பாருங்க, எப்போ கீழே விழுந்துருச்சு. அடடா, இந்தா தொட்டா கீழே விழுகுது. ஏய் சூப்பரா வந்துருச்சுங்க. ஆனா இந்த செடிக்கு ஒரு வாசம் வரும் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. நிறைய காய், பூவு, பிஞ்சு எல்லாமே இருக்கு. களை எடுக்கணுங்க. நம்ம வந்துட்டு இன்னைக்கு கேரளத்து வட்டையப்பம் தாங்க செய்ய போறோம். ரொம்ப சூப்பரா நல்லா டேஸ்டியா இருக்கும். நல்லா புஷ்ஷியா கேக்கு மாதிரி சாஃப்டா இருக்கும். அதை எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். என்னன்னா கிறிஸ்மஸ் வேற வருதா, ஒரு நாலஞ்சு தயாரிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், வர்றவங்களுக்கும் கொடுத்துக்கலாம்ல. அதனால அது எப்படி செய்யறதுன்னு ஷேர் பண்ணா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, அதனால தாங்க. சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதை காமிக்கிறேன் வாங்க.
தேங்காய், ஒரே ஒரு பல்லு பூண்டு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் போல சீரகம். சீரகம் பூண்டு எல்லாம் ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு பிடிச்சிருந்தா சேர்க்கலாம், பிடிக்கல அப்படின்னா இது வேண்டாம், இது வேண்டாம்னா விட்டுடலாங்க. தேங்காய் வந்து இந்த கருப்பு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து மாற்றி வச்சிடணும். அப்போ தான் அந்த வட்டையப்பம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒயிட் கலரில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இது வந்து தான் மாற்றிட்டு இந்த வெள்ளையாக இருக்கிற தேங்காய் பகுதியை மட்டும் போட்டு நம்ம அரைச்சிக்கிறணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு அளவு கப்பில் வந்துட்டு நான் மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி இருந்தால் ஊற போட்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக செய்யறனால பச்சரிசி மாவே வாங்கிட்டேங்க. அதில் இதில் வந்துட்டு ரெண்டு கப்பு இதில் சேர்த்துருக்கேன். இது இது வந்து மூணாவது கப்பில் இவ்வளோ தான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா எதுக்கு தகுந்த மாதிரி ஆப்பம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாமா? ஒரு ரெண்டே முக்கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நம்ம மாவு சேர்த்தோம் ரெண்டே முக்கால் கப்பு. அதுக்கு சரி பாதியாக வந்துட்டு தேங்காய் சேர்த்துக்கிறணும். இப்போ ஒரு கப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கப்பு இல்லாட்டி ஒரு ரெண்டரை கப்பு கூட, இல்லை மூணுக்கு மூணு கப்பு கூட நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு, ஒரே ஒரு பல்லு பூண்டு, ரெண்டு பல்லு ஏலக்காய், கொஞ்சம் போல சீரகம். அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம். சாதம் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாதத்துக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு அவல், வெள்ளை அவல் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட சேர்த்துக்கலாங்க. வெள்ளை அவல் சேர்த்தா நல்லா சாப்பிட்டா சூப்பராக வரும், நல்லா ஒயிட் கலரில் வரும். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. இதில் வந்துட்டு இனி தேவையான அளவு உப்பு, ஜீனி சேர்த்துக்கணும். உப்பு இது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டுங்க. ஈஸ்ட் கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த ஈஸ்ட் வந்து ஒரு லிமிட்டான அளவில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு பஃபியாக வரும். நான் வந்துட்டு ஒரு கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேங்க. இனிப்பு கொஞ்சம் அதிகமாக எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப்பு தான் சேர்க்குறேன். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கிறோங்க. தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோங்க. இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கிறோமா. நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சா. இது நல்லா புளிச்சு உப்பி வரணுங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லாட்டி மூணு மணி நேரம் வச்சுக்கலாமா. என் பிள்ளை இருந்தா இந்நேரம் அம்மா நான் இதை கழுவட்டா, அம்மா நான் இதை எடுக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா. ரொம்ப மிஸ் பண்றான் பிங்கி பாப்பாவை. சரி, பிங்கி பாப்பாவை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா மச்சான்?
பார்த்துட்டு வந்துடலாமா?
என்னன்னா நம்ம முந்தா நாள் கொண்டு போய் விட்டோங்க. நேற்று ஒரு நாள் பார்க்கல, ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். இப்போ எனக்கு அவ ஞாபகமாவே இருக்கு. அம்மா லீவு கிடைச்சா நல்லா படுத்து தூங்கணும், அம்மா லீவு கிடைச்சா எனக்கு இது செய்யணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டே இருப்பாளா. அவள் ரொம்ப மிஸ் பண்றாங்க. சரி நம்ம போய் அவள் பாப்பாவை பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். என்ன மச்சான், ஆப்பம் ரெடி ஆகி சுட்டுட்டு போலாமா? எடுத்துட்டு போனா அவளுக்கு கொடுத்துக்கலாம்ல.
போகலாம்.
அதனால சரிங்க, நான் இதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணட்டா.
ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தேங்க. நல்லா குப்புன்னு மாவு பொங்கி வந்திருக்குங்க. பாருங்களேன், பார்க்கும் போதே சும்மா சூப்பராக இருக்குல்ல. சரிங்க, இதை வந்துட்டு இனி ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஊற்றிக்கலாமா? ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மாவு புளிச்சதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே மேலாக கிண்டி விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, மோல்டு. அது இல்லைப்பா என்கிட்ட அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற தட்டு இருக்குது பார்த்தீங்களா, வட்டி, அந்த வட்டி கூட போதும். இல்லாட்டி டிஃபன் பாக்ஸ் போதும். ஏதோ ஒரு பாத்திரம், இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற பாத்திரம் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து அதில் பிளேட்டிங் பண்ணிக்கலாங்க. அதாவது கொஞ்சம் பட்டரோ இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி இந்த மாதிரி நெய் ஏதாவது கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த தட்டிலேருந்து கொஞ்சம் விட்டு வர்றதுக்காக தான். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால்வாசி, அரைவாசி கூட ஊற்றக்கூடாது, ஒரு கால்வாசி வந்துட்டு மாவை ஊற்றிக்கிறோம் நாங்கள். ஊற்றிட்டு ஈவனாக அப்படியே பரசி விட்டுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம இட்லி அவிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி எப்பயும் போல் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா ஆவி வந்தோடனே இந்த மோல்டு நம்ம மாவு ஆப்ப மாவை தூக்கி ஊற்றிருக்கோம்ல, அதை தூக்கி உள்ளே வச்சுருவோங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக தீ வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தீ சிம்மில் வச்சுட்டு இடையில இப்படி குத்தி பாருங்க வெந்துருச்சா அப்படின்னு. சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சான வட்டையப்பம் ரெடி ஆயிருங்க. என்னப்பா வ வட்டையப்பத்தில் கொஞ்சம் வெடிப்பு தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து அந்த சாதம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் வந்துட்டு சாதம் அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்களேன், ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக ரொம்ப டேஸ்டான வட்டையப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாமே தயார் பண்ணி எடுத்துட்டு நம்ம பிங்கி பாப்பாவை பார்க்க போகலாங்க. சரிங்களா? நானும் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணி மச்சானுக்கும் பையனுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டோங்க. கொடுத்து ஒரு டீ போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம பாப்பாவை முந்தா நாள் கொண்டு போய் விட்டோம் இல்லையா, அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. சரி, அதில் ஃபஸ்ட்டு இருந்து காமிச்சா தானே அது என்ன எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படிங்காக்கிற அப்படிங்கிறதுக்காகவே என்ன சேச்சே வாய் வளருது சரிங்களா? அது அதுக்காகவே நம்ம ஃபஸ்ட் இருந்து எடுத்ததுன்னு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து பாப்பா அன்னைக்கு கேம்புக்கு கிளம்புறா. இதுதாங்க ஃபஸ்ட்டு தடவையாக நம்மளை விட்டு பிரிஞ்சு நிற்கிறா. ரொம்ப சங்கட்டமாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல போகிறேன் போகிறேன்னு சொன்னனால சரி போயிட்டு வாங்க அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரெடியாகி நிற்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மெசேஜ் போடுறாங்க, கலர் ட்ரெஸ் போடக்கூடாது, யூனிஃபார்ம் போட்டு வாங்க, இங்கேருந்தே இது பரேட் ஆரம்பிக்குது அப்படின்ட்டு. அச்சோச்சோ ரொம்ப அழகாக ரெடி ஆனனே அப்படின்ட்டு சங்கடப்பட்டா. சரி பரவாயில்ல வா பாப்பா அப்படின்ட்டு மறுபடியும் வீட்டுக்கு போய் மறுபடியும் அந்த பேக்லேருந்து யூனிஃபார்மெல்லாம் எடுத்து போட்டுட்டு கலர் ட்ரெஸ்ஸை மடக்கி வச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. பாருங்கவேன், அவளை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே மூக்கெல்லாம் சீந்துரா, கண்ணெல்லாம் அப்படியே கலங்குது. எங்களுக்கும் அப்படி தான், மச்சானுக்கும் கண் கலங்கிருச்சு, எனக்கும் கண் கலங்கிருச்சு. இந்த ரெண்டு மூணு நாளாக நாங்கள் இங்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கூடவே இருந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் பிரிஞ்சு இருக்கும் போது அது நம்மளுக்கு ஒரு பெயினாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெயின்ஃபுல்லான ஒரு வலி.
சரிங்களா? அந்த இதை வந்து நம்மளால் என்ன பண்ணுறது, அது என்ன எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியை சமாதானம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. பாப்பாவை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. சுத்தமாக போகிறதுக்கும் இஷ்டம் இல்லை, விடுறதுக்கும் இஷ்டம் இல்லை. சரி என்ன பண்ணுறது, அந்த ஒரு பொறுப்பை வந்து ஏற்றுக்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக சரி பாப்பா நீ போயிட்டு வா, அவனை வந்து டெய்லி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு ஒரு வழியாக பேசி சமாளித்து கொண்டு போய் விட்டுட்டோங்க. ஒரே அழுக கேமான்னு, அச்சோ நான் போகல, நீங்கள் எப்படியாச்சும் கூப்பிட்டு ஸ்கூலில் சொல்லுங்க அப்படின்ட்டு. இந்த பாப்பா மாதிரி நம்ம பிங்கி மாதிரியே ஒரு ஐம்பது பிள்ளைய வந்திருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே இருக்குது. சரி என்ன பண்ண, சரி இந்த தடவை போயிட்டு வா, இனிமேல் இப்படி உள்ளதுக்கெல்லாம் எதுக்குமே பேர் கொடுக்காத அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாளிச்சாச்சுங்க. சமாளித்து லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, என்னென்னா அவங்க அங்கே தங்குறாங்க, அதனால் கம்பளி, சொட்ரு, பெட்ஷீட்டு, சோப்பு, போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம், புக்ஸு, அந்த மாதிரி எல்லா திங்ஸும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். இதுதாங்க அந்த ஸ்கூலு. பிங்கியை பாருங்களேன், ஒரு வழியே ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க. பெரிய ஸ்கூலுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை சூழ்ந்து சுற்றுங்களும் மரம், அப்படி மலை, அந்த மாதிரி ரொம்ப இயற்கை கொஞ்சம் ஒரு இயற்கை என்ன சொல்கிறது, இயற்கை கொஞ்சம் ஸ்கூல், மலை அருவிகள், சரிங்களா, அதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஸ்கூலு. பிங்கி அழுகிறத நீங்கள் பாருங்களேன். என்ன பண்ண பாப்பா அப்படின்னு ஒரு தடவை சமாதானம் பண்ணிட்டோங்க. பண்ணி ஒரு வழியாக தான் விட்டோம். விட்டுட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்துட்டு நிறைய பரேடு, அவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க அந்த கேம்பில் வந்துட்டு. என்ன பண்ணீங்க பாருங்கள், சரியான அழுகை. அதுக்கப்புறம் அங்கே அந்த பரேடுக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. சரிங்க நீங்களும் கிளம்பிருங்க, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இருந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாங்க. மனசில்லா மனசோட பிரிய மனம் இல்லாமல் விட்டுட்டு அப்படியே வந்தோங்க நம்ம வீட்டுக்கு. வந்துட்டு தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, மிளகா வத்தல் காய போடுறது, அந்த மாதிரி தோட்டத்து வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம சமைச்சோம் பார்த்தீங்களா வட்டலப்பம். அந்த வட்டையப்பத்தை இங்கே வந்து வட்டையப்பம்னு சொல்லுவாங்க. அந்த அப்பத்தை எடுத்துக்கிட்டு பிங்கியை போய் பார்க்குறதுக்கு போயிருந்தோங்க. பிங்கியை போய் பார்த்துட்டு பிங்கிக்கு கொடுக்க போகிறோங்க. அப்படியே இது வந்து அப்போ எடுத்த வீடியோ தான், அன்றைக்கி தான் இது எடுத்திருக்கோம் சரிங்களா. இதுக்கப்புறம் வர்ற கொஞ்சம் கிளிப்பு தான் எடுக்க முடிஞ்சு, ஏன்னா வீடியோ அவ்வளோவா எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால தாங்க அப்படியே கொடுத்துட்டு பா நாங்கள் அங்கே உள்ள கேட்டுக்குள்ளே போகிறோங்க. பிள்ளை அவங்க உள்ளே உட்காந்துருந்தோம், அப்படியே பறந்து வருதுங்க, தீயா பறந்து வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கட்டு சேர்ந்து பிடிச்சிக்கிட்டா. அப்பா எங்களுக்கெல்லாம் அப்படி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அவ கூட உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். பாருங்கவே, ஒரு போய் விட்டு மறுநாள் தான் போகிறோம். ஒரு நாள் பார்க்கல, முந்தா நாள் விட்டோம், நேற்று பார்க்கல, இன்றைக்கி பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு வழி ஆயிட்டா பிள்ளை. எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகி போச்சு. எப்படியாச்சும் ரெண்டு நாளில் வந்துடுவேம்மா அப்படின்ட்டுருக்கா. சரி டீச்சர்கிட்டையும் சொல்லியிருக்கோம், இல்லைங்க ரெண்டு நாளில் கேம்ப் முடியுது, வந்து கூட்டிகிட்டு போயிருங்க, இல்லாட்டி நாங்கள் பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்து அங்கே இறக்கி விட்டுறோம் அப்படின்ட்டுருக்காங்க. சரி எப்படியானாலும் சரி அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் பாப்பா கூட உட்காந்து பேசிட்டு கொண்டு போனதெல்லாம் சாப்பிட வச்சுட்டு மனசில்லாமல் அப்படியே கிளம்பி வந்துட்டோங்க.
என்னன்னா பாப்பாவை இங்கே ஸ்கூலில் விட்டுட்டு போகிறப்ப எல்லாம் நான் நினைப்பேன். ஆனால் நாங்கள் வர்றப்போ இன்னும் இருட்டாயிரும். இப்பயுமே கொஞ்சம் சாயங்காலம் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களை காமிச்சிட்டு தான் இன்னைக்கு போகணுன்னே கொஞ்சம் வெள்ளனா வந்தோம். காமிக்கட்டா?
ஒரு பூ விடுறா தம்பி. பாரு, அந்த அங்க பாரு, நிறைய விழுந்து கிடக்கு. இங்க பாருங்களேன், இந்த பூ வந்துட்டு சிவன் பார்வதி பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த பூ. நீங்க பாத்திருக்கீங்களா இந்த பூவை? இது பாத்தீங்கன்னா, இது என்னன்னு பாத்தீங்களா, இது வந்து பூவுங்க. இந்த மரத்துல இருந்து இந்த பூ பூவும். இது பாருங்களேன், இந்த பூ நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு மறக்காம சொல்லுங்க. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் இந்த இந்த பாதையில நடந்துதான் ஸ்கூலுக்கு போவேன். அப்ப வந்துட்டு இந்த மரம், அப்பயும் இந்த மரம் இருக்கு. ஏய், ஃப்ரெஷ்ஷா ஒரு பூ விழுந்திருக்கு, எடுக்கலாமா? இப்பதான் விழுந்துச்சு இது மேல இருந்து. பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? அதாவதுங்க சிவன் பார்வதி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தா இது பாருங்களேன், இந்த பூவை ரொம்ப அழகா இருக்கும். இந்தா பூவு சிவலிங்கத்தை வந்து அப்படியே பாதுகாக்கிற மாதிரி உள்ள இருக்கும் பாருங்க. இந்தா இது பாருங்களேன், உள்ள இந்தா இப்படி இருக்கும், சுத்தி ஒரு லேயரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தா இந்த மாதிரி ஒரு இது. நாங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போது இது சரியா தவறான்னு கூட தெரியாது. ஆனா இன்ன வரைக்கும் இதோட இது வந்து வேற யாருக்கும் தெரியல. சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சிவன் பார்வதி பூ அப்படின்ட்டு. ஏ தம்பி, ஏ தம்பி, இங்க வாவே, இங்க பாரு. அம்மா வந்துட்டு மஞ்சம்மா வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு வயசுல இதுல நடந்து போவேன்டா. நடந்து போய் அந்த ஸ்கூல்ல போய் படிப்பேன். பாரு இந்த பூ எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பரா இருக்கு இந்த பூவு, ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், எப்படி செம்ம அழகா இருக்குங்க. இப்படி ஒரு பூ பார்த்தது இல்ல. ஆனா ரொம்ப வருஷமான மரம். இந்த மரத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சா கூட இந்த மரத்தை கட்டி பிடிக்க முடியாது. என்ன மச்சான், ஒரு அஞ்சு பேர் கை சேர்ந்து வச்சாதான் அந்த மரம் வந்து உள்ள அடங்கும். அவ்வளவு பெரிய மரம். அப்ப பாருங்களேன் எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்ட்டு. ஆஹ் சூப்பரா இருக்கா? ஆ? எடுத்துட்டு வாடா, வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா மச்சான்?
போலாமே.
ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த பூ பாத்திருக்கீங்களா? பாத்திருக்க சான்ஸே இல்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவிலே இந்த ஒத்த மரம் தாங்க இருக்கு. ஆஹ் இத்தனை வருஷம் ஆச்சு, நான் வேற எங்கேயுமே இந்த மரத்தை பார்த்ததில்ல, இந்த பூவையும் பார்த்ததில்ல. அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தது இப்பயும் பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இந்த ஒத்த மரம் தான் இருக்கு. ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு மரம்னு நினைக்கிறேங்க. ரொம்ப பொக்கிஷமான ஒரு மரம். உம் இவ்வளவு அழகான ஒரு பூ கொடுக்குது பாத்தீங்களா? மரமே பாருங்க, ஃபுல்லா பூத்து குலுங்கி நிக்குது மச்சான். ரொம்பவே அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அரிய வகை பூவும் மரமும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லைப்பா நான் பார்க்கல அப்படின்னாலும் சரி, பார்த்துருக்கேன் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வாழ்க்கையில் நான் இங்கே தான் பார்த்துருக்கேன், இப்பயும் இங்கே தான் பார்த்துட்ருக்கேன். சரிங்களா? என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.